السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வீசும் காற்றை அருள் காற்றாக ஆக்கி தருவானாக. பொழியும் மழையை அருள்மழையாக அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஆக்கி அருள்வானாக. அதை கொண்டு யாருக்கும் எந்த விதத்திலும் அழிவில்லாமல் பாதுகாத்துக் கொள்வானாக. நம் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகு தஅவத்தல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனின் துவாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு கோடிட்டு காமிக்கிற பொழுது சொல்வார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமன் நாசி மி யதிஹி வ லிசானிஹி. ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் தன் நாவால் கரத்தால் பிறருக்கு யார் இடையூறு கொடுக்க மாட்டாரோ, தொந்தரவும் தொல்லையும் கொடுக்க மாட்டாரோ அவர்தான் முஸ்லீம் என்று சொன்னார்கள். காரணம், தன்னுடைய நாவாலோ கையாலோ பிறருக்கு இடையூறு கொடுக்கிற பொழுது அல்லது தொந்தரவு கொடுக்கிற பொழுது அது அநீதம் என்கிற பட்டியலில் வந்து விடுகிறது. அந்த அநீதம் இழைக்கப்பட்டவன் வாயால் அவன் பதுவா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக உள்ளத்தால் அவன் வருத்தப்பட்டாலும் கூட அது சாபமாக மாறிவிடும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அதனால முடிந்த வரைக்கும் வாழுகிற காலத்தில் நம் கரத்தாலோ நாவாலோ அடுத்தவருக்கு நாம் இடையூறு கொடுக்காமல் வாழ வேண்டும், அடுத்தவருக்கு அநியாயம் செய்யாமல் வாழ வேண்டும். அப்படி அநீதம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அது குற்றத்தில் மிகப்பெரிய குற்றமாக அல்லாஹ்வின் பார்வையில் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல்-துல்மு துலுமாத்துன் யௌமல் கியாமா, அநீதம் இழைக்கிறாரே, அந்த அநீதம் நாளை மறுமையில் கடும் கடுமையாக அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும், அவர் கடும் இருட்டில் இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே உலகத்தில் வாழுகிற காலத்தில் முடிந்த வரைக்கும் பிறருக்கு நல்லதை செய்ய வேண்டுமே தவிர அல்லதை செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு யாராவது அநீதம் இழைத்து விட்டால் முடிந்த வரைக்கும் மன்னித்து விடுங்கள். அப்படி மன்னிக்க முடியவில்லை என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு அவர்கள் என்ன அநீதம் செய்தார்களோ அந்த அநீதத்திற்கு பகரமாக திருப்பி கொடுப்பதுதான் அவர்களுக்கு பரிகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் அன்னை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் இருக்கிற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வந்தவுடன் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆயிஷா நாயகி கடுமையாக ஏசி பேசி விடுகிறார்கள். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆயிஷா அம்மா நீ வேணா போயிருங்களேன் அப்படிங்கிறாங்க. இல்லை யார் சொல்றதா, நான் வந்த நோக்கத்தை நான் சொல்ல சொல்ல வந்ததை சொல்ல வருகிறேன் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு போகல. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீ திட்டுறீங்களா, உங்களை ஏசுனாங்கல்ல, அதுக்காக நீங்க திருப்பி திட்டுகிறீர்களா என்று கேட்டார்கள். ஆயிஷா அம்மா சொன்னாங்க, ஆமா திட்ட போறேன் அப்படின்னாங்க. திட்டுங்க அப்படின்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் திட்டினேன் திட்டினேன் எந்த அளவுக்கு என்று சொன்னால் என் நாவின் எச்சிலெல்லாம் வறண்டு விட்டது என்கிற அளவிற்கு நான் திருப்பி திட்டினேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜெய் ஜைனப் பின் ஜஹ்ஷ் அவர்களே, நீங்கள் திட்டிய குற்றத்திற்கு அது பரிகாரமாக ஆகிவிட்டது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்கிற ஹதீஸும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நாளைக்கு மறுமையில முஃப்லிஸ் என்று ஒன்று இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, முஃப்லிஸ்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனுஷன் இந்த உலகத்துல நிறைய தொழுதிருப்பார், நிறைய நோன்பு வச்சிருப்பார், நிறைய ஜக்காத்து கொடுத்திருப்பார், இன்னும் பல நல்ல பலன் நிறைய செய்திருப்பார். நாளைக்கு மறுமையில வருகிற பொழுது அவருடைய நன்மையை மூட்டை மூட்டையாக மலை அளவுக்கு அவர் தூக்கி கொண்டு வருவார். அவர் வந்தவன் அல்லாஹ் கேட்பான், மக்களே, இவர் நிறைய நன்மை கொண்டு வந்திருக்கிறாரே, இவர் யாருக்காவது அநீதம் இழைத்திருக்கிறாரா என்று அல்லாஹ் கேட்பான். அப்பொழுது ஒரு மனுஷன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்திலே பக்கத்து வீட்டுக்காரன் தான், எப்ப பார்த்தாலும் திட்டி திட்டி தீயவாரி போட்டான் அப்படின்னு உடனே திட்டி தீயவாரி போட்டானா, சரி நன்மையிலிருந்து மலை அலை கொண்டு வந்த நன்மையிலிருந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கப்படும். இன்னொருத்தன் சொல்லுவான், என் வீட்டுல குப்பை அள்ளி அள்ளி போட்டான், அப்படியா, இந்தா உனக்கு நன்மை. இப்படி நன்மை அள்ளி அள்ளி கொடுப்பான். எந்த அளவுக்கு அப்படின்னா மலை அளவுக்கு கொண்டு வந்த நன்மை எல்லாம் காலியாகி இவன் செஞ்ச அநியாயத்துக்காரர்களுக்கு இன்னும் நிறைய நன்மை கொடுக்க முடியாது. இப்ப இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு இப்படி செஞ்சா அப்படி செஞ்சான்னு உடனே அவங்கள்ட்ட இருக்கிற பாவத்தை எல்லாம் வாங்கி அல்லாஹ் இவன் நன்மை கொண்டு வந்தானே அந்த இடத்துல இவனுக்கு வைப்பான். எந்த அளவுக்குன்னா மலை அளவுக்கு நன்மை கொண்டு வந்தவனே அளவுக்கு பாவம் குவிந்து விடும். இவன் தான் முஃப்லிஸ் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸில் நம்ம என்ன விளங்கணும் சொல்லி பார்க்கலாம். தொழுதா மட்டும் போதாது, நோன்பு வச்சு மட்டும் போதாது, நன்மையான காரியம் செஞ்சா மட்டும் போதாது, பிறருக்கு இடையூறு அளிக்கக்கூடாது, பிறையூர் பிறருக்கு நோ நோவினை செய்யக்கூடாது, நொம்பலம் செய்யக்கூடாது. ஒரு மனுஷனை பார்த்தா சந்தோஷம் வரணும், அந்த அளவுக்கு நடக்கும். சொல்லுவாங்கல்ல, உதவி செய்யாட்டாலும் உபத்திரை செய்யக்கூடாதும்பாங்க. ஏன்னா உதவி செய்யாட்டா கூட உதவி செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா உபத்திரை செஞ்சா அப்படின்னா அது இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அது மிகப்பெரிய கேவலத்தை ஏற்படுத்தும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்த நன்மைகளை கொண்டு நாளை மறுமையில் யாரிடத்திலும் பிடுங்கி கொடுத்து விடாமல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த நன்மையை பார்த்து பரவசமடைந்து சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.